அன்பு கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இருக்கிறதுலேயே ரொம்ப பெரிய ராசி, பிரம்மாண்ட ராசின்னு சொல்கிறது கடகராசி தான். அந்த கடகராசியில் ராகு இருந்தாவே ராஜயோகம் தரும் எல்லாருக்குமே. ஆமேடை எதுசுரா நண்டு கண்ணி பூமேடை ராஜயோகம் தானே அப்படின்றது பாரம்பரியத்தில் நம்ம சொல்லக்கூடிய விஷயம். அதாவது மேசம், மிதுனம், கடகம், கன்னி, மகரம் இந்த ராசிகளில் ஜனன காலத்தில் ராகு இருந்தாவே ராஜயோகத்தை தருவாங்க. அப்போ கோச்சாரத்திலேயும் வரும்போது அவங்களுக்கு ராஜயோகம் உண்டு. ஆக இப்போ எங்கே இருக்கார்? கடகராசிக்கு 2ஆம் இடத்துல கேதுவும், கடகராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு இருக்கார். அப்போ யோகத்தை தரக்கூடிய ஒரு 8ஆம் இடத்துல இருந்தால் என்ன செய்யும்? யோகங்கள் கம்மியாக இருக்கும். அப்போ ரொம்ப கவனம் தேவை. கடக ராசிக்குள்ளே ராகு வந்துட்டாக்க எப்படி யோகத்தை தர்றாரோ அவர் 3ஆம் இடத்துல வந்தாலும் யோகத்தை தருவார், 11ஆம் இடத்துல இருந்தாலும் ராஜயோகத்தை தருவார். அப்போ இந்த யோகங்கள்லாம் நமக்கு எப்படியெல்லாம் நிறைய வகை யோகங்கள் கிடைக்குதோ அந்த யோகங்கள் எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். பேசுவது மூலியமாகவும் பிரச்சனை உண்டு. ஏன்னா ராகு கேதுகளால் அதிகமாக பாதிக்கக்கூடிய ராசிகளில் முதன்மை பெறுவது கடகராசி தான். ஃபஸ்ட்டு பாதிக்கிறார். இது வரைக்கும் மேச, ரிஷபம், மிதுனம்லாம் பெரிய பாதிப்புகளில் ஏதாவது ஒருத்தர் காப்பாற்றிக்கிட்டே இருந்தார். ஆனால் இது மங்கல்யஸ்தானம் 8ஆம் இடத்துல வருது. அப்போ மங்கல்யம் சம்பந்தமான பிரச்சனை, திடீர் அதிர்ஷ்டம், அதே மாதிரி உயிர் சொத்துக்களில் பிரச்சனை, இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் இருக்குது. கொஞ்சம் பயம்லாம் ஏற்படும். தேவையில்லாத கெட்ட பேர்கள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த கடகராசிக்கு உண்டு. கொடுக்கல் வாங்கல் மூலம் பிரச்சனைகள் உண்டு. பேசுவதன் மூலியமாக பிரச்சனை உண்டு. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. சரி, என்னென்ன விஷயத்துலலாம் இவங்களுக்கு மீண்டும் பிரச்சனை வருது? வீடு சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, அதே மாதிரி தந்தை வழியான விஷயங்களில் இருந்த பிரச்சனை, குடும்ப சொத்துனால ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் சந்திக்கக்கூடியது. அப்பாவுக்கும் இந்த கடகராசிக்காரங்களுக்கும் கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்குது, அதையும் கொஞ்சம் கவனிச்சுக்கிறணும். அதே மாதிரி வயிறு சார்ந்த பிரச்சனை, கண் சார்ந்த பிரச்சனையும் வரப்போகுது. அடுத்தது இவங்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முதல்ல பொதுவாக என்ன செய்யணும்னா, பெண்களெல்லாம் ரொம்ப கவனமாக கேட்கக்கூடிய இடமும் இந்த இடம்தான். கோயிலுக்கு எப்போது போனாலும், அதாவது கோயிலுக்கு போகக்கூடாத நாட்கள் அப்படின்னு இருக்க நாட்களில் பெண்கள் வந்து குறைஞ்சது 7 நாள் கழித்து தான் நீங்கள் கோயிலுக்குள்ளே போகணும். அப்படி கவனம் இல்லாமல் போனால் இந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படுகிறது. அப்போ 8ஆம் இடத்தையும் நம்ம ரொம்ப கவனமாக எடுக்கக்கூடிய அடி வயிறு அப்படின்னு பேர். அந்த அடி வயிறு சார்ந்த விஷயங்கள், அல்சர் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இப்போ இந்த கடகராசிக்கு இருக்குது. நோயில் எப்போதுமே இருக்கும். நோய் மாறி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. நோய் மாறி குணமாகக்கூடிய வாய்ப்பு உண்டு.